Our hearts beat to the city streets. We began to feel the fire. We rise like tall buildings as the chemicals, they take us higher. The night's young and it's just begun as she puts her hand in mine. We wanna chase the night, wanna dance to the light, pull the stars from the sky, just two hearts running wild. Never sleep, never stop. As we shout from the top, we're gonna, we're gonna be two hearts running wild.
To Pathfinder Tamil. நான் உங்கள் சலீம்ங்க. இன்றைக்கி நம்ம பார்க்குறது two thousand fourteen Mercedes Benz E three hundred தான் பார்க்குறோம். இன்ஜின் பார்த்தீங்கன்னா six point five litre engine, four four valve, six cylinder engine அது. அதேமாதிரி வண்டியோட ஃப்ரண்ட் லுக்கை பாருங்கள். அந்த கிரில்லு, அந்த லோகோ செம்மையாக இருக்குது. அதேமாதிரி projector headlight with L E D D R L, parking sensor. அந்த வண்டியோட வியூவை பாருங்கள், ஃப்ரண்ட்லேயே நல்லா இருக்குது. நல்ல ஒரு ஸ்பேஸ். இதை பார்க்கும் போது லாங் டிஸ்டன்ஸில் மெர்சிடிஸ் பென்ஸுங்கிற அந்த ஒரு இது, அந்த லோகோ பேட்சிங்கை பாருங்கள், சூப்பராக இருக்குது. அதேமாரி வண்டியோட ஹார்ஸ் பவர் பார்த்தீங்கன்னா two fifty two horse power. Torque பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபார்ட்டி என்எம், அதாவது three thousand five hundred to four thousand five hundred ஆர்பிஎம்னு சொல்கிறாங்க. We six batch போட்டிருக்காங்க பாருங்கள், we turbo இன்ஜினுங்கிறதுனால we six. அதேமாரி ஓவிஆர்எம் பாருங்கள், நல்ல ஒரு ஃபினிஷிங் லுக்கு கொடுத்துருக்காங்க. அதில் with indicator, power indica power O V R M தான் with indicators. Alloy wheel, wheel size பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக வருது. அது ஒவ்வொரு வண்டிக்கு ஆப்ஷன் வைஸ் இருக்குது. அவங்க எப்படின்னா செவன்டீன் எயிட்டீன் கொடுத்துருக்காங்க. அதுமாரி எயிட்டீன் நைன்டீன் அந்த மாதிரி ரெண்டு சைஸில் இருக்கும். ஃப்ரண்ட்லும் பேக்லையும் சைஸு டிஃப்ரெண்ட் ஆகும். நல்லா இருக்குது வண்டி. ரியர் வீல் டிரைவ் தான் வண்டி. பேக் சைடு வியூவை பாருங்கள், எல்லாமே எல்இடி லைட் தான், ரிவர்ஸ் பேக்கு லைட்டு. அதேமாரி க்ரோம் ஃபினிஷிங்கு, அந்த பேட்ச்சு, பென்ஸோட பேட்ச்சு பாருங்கள். இந்த சைடு வியூவும் பாருங்கள், அலாய் வீலு, அந்த ஹேண்டில்லாம் பார்த்தீங்கன்னா பாடி கலர் ஹேண்டிலு. அதேமாரி அந்த விண்டோலேயும் மேலே ஒரு க்ரோம் ஃபினிஷிங் கொடுத்துருக்காரு, நல்லாயிருக்கு. அதேமாரி வண்டியோட டாப் ஸ்பீடு பார்த்தீங்கன்னா two eighty kilometre per hour. Tank capacity பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி நைன் லிட்ரு. ஃபியூல் வந்து petrol engine, automatic, ரிய ரியர் வீல் டிரைவு. அதேமாரி டோரை பாருங்கள், டோரில் ஒரு மைக்கா ஃபினிஷிங்கு, பின்ன ஒரு நார்மல் இது அந்த பிளாஸ்டிக்கு நார்மல் ஒரு குவாலிட்டியான இதில் கொடுத்துருக்காரு. அதேமாரி ஹேண்டிலு, அந்த லெதர் ஃபினிஷிங் ஹேண்டிலு எல்லாமே பவர் விண்டோ, பவர் மிரரு, அந்தமாரி பேக்கு டிக்கிக்கு ஓப்பன் பண்ணுறது அந்த டோர்லேயே கொடுத்துருக்காரு. அந்த மெர்சிடிஸ் பென்ஸு பேட்சை பாருங்கள். இது வண்டியோட அந்த மேனுஃபேக்சரிங் இது க gross white, made in German, அந்த இது அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காரு. அதேமாரி சீட்டு எலக்ட்ரானிக் சீட்டு தான் எல்லாமே. வண்டி பார்த்திங்கன்னா கீலெஸ் என்ட்ரி தான்.
இப்போ அது வந்து ஃப்ரண்ட்டில் இன்னொரு பெடல் வந்து அது ஃப்ரண்ட்டு ட்ரங்க் ஓப்பன் பண்ணுறது. பார்க்கிங் பிரேக்கை பாருங்கள், எல்லாமே பட்டன் தான். அதேமாரி ஹெட்லைட்டு சுவிட்சும் அந்த மாதிரி கொடுத்துருக்காரு, நல்லா இருக்குது. வண்டியை பார்த்தீங்கன்னா ஸ்டேரிங்கை பாருங்கள், அதேமாரி கீயை பாருங்கள். கீ வந்து எப்படி கொடுத்துருக்காருன்னா கீழே சென்ட்ரி அந்த ரிமோட் கீயை உள்ளே போய் நீங்கள் கொடுத்து தான் ஸ்டார்ட் பண்ணணும். இப்போ காட்டுறேன் பாருங்கள், உங்களுக்கு எப்படி ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு காட்டுறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், அது ஜஸ்ட்டு அந்த கீயை அதில் சொருகணுன்னா ஒரு சென்சார் மாதிரி இருக்குது, அதை டர்ன் பண்ணிங்கன்னா போதும், ஸ்டார்ட் ஆகிடும் வண்டி. நல்லா இருக்குது. அதேமாரி கன்சோலை பார்த்தீங்கன்னா அனலாக் ப்ளஸ் டிஜிட்டல், டிஜிட்டல் சின்னதாக கொடுத்துருக்காரு உங்களுக்கு. அந்த ஒரு டைமிங் சென்சரு கொஞ்சம் வண்டியோட இன்ஃபர்மேஷன் எதுவும் கொடுக்கும். பாக்கி எல்லாமே அனலாகில் கொடுத்துருக்காரு. ஃபியூல் கேஜு, வண்டியோட ஹீட்டு சென்சாரு, அந்த வண்டி ஸ்பீடாக மீட்ரு எல்லாமே. அதேமாரி இங்கே ஒரு டச்சு ஸ்க்ரீனு சிஸ்டம் இருக்குது. அதேமாரி ஹேண்டிலில் ப ஹே ஸ்டேரிங்கில் பார்த்தீங்கன்னா எல்லாமே மியூசிக் கண்ட்ரோலு, ஸ்டேரிங் இது எல்லாமே கொடுத்துருக்காரு. வண்டியோட ஸ்பீடு கண்ட்ரோலு எல்லாமே பண்ணலாம். அதேமாரி வண்டியை பார்த்தீங்கன்னா பேனமரிக் ஹெட் ரூஃப் தான், பேனமரிக் சன் ரூஃப் தான் கொடுத்துருக்காரு. நல்லா இருக்குது வண்டி. பார்த்தீங்கன்னா சூப்பராக அந்த விண்ட்ஷீல்டு ஓப்பன் பண்ணிங்கன்னா செம்மையாக இருக்கும். நான் ஓப்பன் பண்ணல, வண்டி வாஷ் பண்ணியிருந்ததுனால ஓப்பன் பண்ணால் காற்றா இதாகிடுமே, என்ன டஸ்ட் ஆகிடும்னு ஓப்பன் பண்ணல. ஜஸ்ட்டு உங்களுக்கு அந்த ஸ்க்ரீனை மட்டும் ஓப்பன் பண்ணி காட்டினேன் பாருங்கள். பேனாமரிக்கு சூப்பராக இருக்குது வண்டி. அதேமாதிரி டேஷ்போர்டை பார்த்தீங்கன்னா மூணு இதில் கொடுத்துருக்காரு. பார்த்தீங்கன்னா ஒரு நார்மல் பிளாஸ்டிக் இது ஒன்று கொடுத்துருக்காரு. அதேமாரி கீழே ஒரு உட்டன் பேட்சிங் ஒன்று கொடுத்துருக்காரு. அதில் ஒரு சின்ன க்ரோம் லைனிங் ஃபினிஷிங்கு, அதுக்கும் கீழே ஒரு இது லெதர் இதுவும் லெதர் இது இதில் கொடுக்கல, டோரில் கொடுத்துருக்காரு. அதுமாரி நல்லா இருக்குது. இந்த இது க்ளோ பாக்ஸ் பாருங்கள், மிடில் ஒரு க்ளோ பாக்ஸு கொடுத்துருக்காரு. ஸ்டோரேஜ் பாக்ஸு அந்தாண்ட ஒரு ஸ்டோரேஜ் பாக்ஸ் கொடுத்துருக்காரு. நல்லா இருக்குது வண்டியை பார்த்தீங்கன்னா. அதேமாரி சன்வைசரில் கிளாஸு, அதேமாரி கோ பேசஞ்சருக்கும் அதேமாரி கொடுத்துருக்காரு. சீட்லாம் எல்லாமே பவர் சீட்டு தான், எல்லாமே நல்லா அட்ஜஸ்ட்மெண்ட்டு. இது ஒரு ஸ்டோரேஜு, டோர் பேக்கெட்லேயும் கொடுத்துருக்காரு, ஸ்பீக்கர்ஸு. அதேமாரி ஏர் பேக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஏ பில்லரில் ரெண்டு, சி பில்லரில் ரெண்டு, மொத்தம் நாலு ஏர் பேக்கு, பின்ன ஸ்டேரிங்கில் ஒன்று, அஞ்சு ஏர் பேக் வந்துடுது. நல்லா இருக்குது வண்டி, சூப்பராக இருக்குது வண்டியை பாருங்கள். வண்டி நல்லா உங்களுக்கு எல்லாமே காட்டியிருப்போம் பாருங்கள். வாட்ச் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதேமாதிரி உங்களுக்கு ஆடியோ சிஸ்டம்ஸு எல்லாமே நல்லா இருக்குது. அதேமாரி பேக்கு டோரு அதையும் காட்டியிருக்கேன் பாருங்கள், நல்லாயிருக்கு. இங்கே பாருங்கள், பேக் டோரு ஹேண்டிலு எல்லாமே லெதர் ஃபினிஷிங்கு சூப்பராக இருக்குது. நல்ல லெக் ரூமு இது இருக்குது. பேக்லேயும் ஏசி வென்ட் இருக்குது. அதேமாரி டுவெல் வோல்ட்டு சார்ஜர் கொடுத்துருக்காரு பாருங்கள். நல்லா இருக்குது வண்டி, சூப்பரான வண்டி. அதேமாரி கிரவுண்ட் கிளியரன்ஸ் இந்த காருக்கு பார்த்தீங்கன்னா hundred and thirteen to one forty seven millimetre தான் கிரவுண்ட் கிளியரன்ஸ். அதேமாரி கார்கோ கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா ஃபைவ் சிக்ஸ்டி ஃபைவ் கேஜி வைக்கலாம் வண்டி. அதேமாதிரி டாப் ஸ்பீடு, வண்டியோட டாப் ஸ்பீடு பார்த்தீங்கன்னா two eighty kilometre per hour. அதேமாதிரி டேங்க் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி நைன் லிட்டர் இருக்குது. வண்டி நல்ல ஒரு சூப்பரான லக்ஸரியான வண்டி, காம்பேக்டான சீடான் வண்டி, நல்லா இருக்குது.
அதேமாரி இங்கே பாருங்கள், இந்த டோரில் கூட ஃப்ரண்ட்டில் ஒரு இது அலுமினியம் இது கொடுத்துருக்காரு. அந்த இது க்ரோம் ஃபினிஷு நல்லா இருக்குது, பக்காவாக இருக்குது அந்த க்ரோம் ஃபினிஷு. அதேமாரி இந்த கோ பேசஞ்சர் சீட்டும் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். காட்டுறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், நல்ல ஒரு சீட்டு. இது வந்து இங்கே வந்து சீட்டு நல்லா நீங்கள் தூங்குற மாதிரி கூட செட் பண்ணிக்கலாம், அந்த அளவுக்கு இது இருக்கும். நல்ல ஒரு கம்ஃபர்ட்டு, போ போ நல்ல லெக் ஸ்பேஸு, நல்ல ஒரு கம்ஃபர்ட்டு. சீட்டு எல்லாம் அட்ஜஸ்ட்மெண்ட்டு. அதேமாரி வண்டியோட டிரைவர் சீட்டு இது பாருங்கள், நல்ல ஒரு இது பக்காவாக இருக்கும் வண்டி. அதேமாரி இங்கே சா இது இங்கே ஒரு லிவர் கொடுத்துருக்காரு சீட்டு சாய்ச்சிக்கிறதுக்கு. அந்த மாதிரி நல்லா இருக்குது வண்டி, செம்மையாக இருக்குது. E three hundred Benz two thousand fourteen model. இங்கே பாருங்கள், டோர்லேயும் பாருங்கள் அந்த மைக்கா ஃபினிஷிங் கொடுத்துருக்காரு. மேலே அந்த பிளாஸ்டிக் இது கொஞ்சம் ஹார்டு இதில் கொடுத்துருக்காரு, நல்லாயிருக்கு. கீழே ஒரு லெதர் ஃபினிஷிங்கும் கொடுத்துருக்காரு. நல்ல ஒரு மூணு இதாக லேயராக கொடுத்துருக்காரு. நல்லா இருக்குது வண்டி பார்க்குறது, டீசெண்டான வண்டிங்க பாருங்கள், பக்காவாக இருக்குது வண்டி. காட்டுறேன் பாருங்கள், பெனமாரிக். இதில் வந்து இந்த கண்ட்ரோல்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காரு, நல்லாயிருக்கு. இங்கே பாருங்கள், டோரில் எல்லாமே பேட்சு எல்லாமே கொடுத்துருக்காரு. இந்த பாருங்கள், இந்த சுவிட்சு எல்லாம்.
Our hearts beat to the city streets. We began to feel the fire. We rise like tall buildings as the chemicals, they take us higher. The night's young and it's just begun as she puts her hand in mine. Our hearts beat to the city streets. We began to feel the fire. We rise like tall buildings as the chemicals, they take us higher. The night's young and it's just begun as she puts her hand in mine.